Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 20ஆம் தேதி நவம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இடதுசாரி அரசாங்கம் என இலங்கையை பார்க்கோம், வெளிவிவகார கொள்கை மாறாது, நீண்ட விவாதத்துக்கு சீனா முற்றுப்புள்ளி. இலங்கையில் இடதுசாரி அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளதா அல்லது அவர்களின் அரசியல் கொள்கைகள் என்ன என்று நாம் பார்ப்பதில்லை. இலங்கை எமது நட்பு நாடு, அது ஒன்றுதான் எங்களின் கொள்கை என்று யாழ்ப்பாணத்தில் வைத்து சீன தூதுவர் சி சென் ஹாங் நேற்று தெரிவித்தார். சீனா ஓர் இடதுசாரித்துவ கொள்கையுடைய நாடு. இலங்கையில் தற்போது ஆட்சி அமைத்துள்ள அரசாங்கமும் இடதுசாரித்துவ அரசாங்கமாகத்தான் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பில் சீனாவின் பார்வை என்ன என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு சீன தூதுவர் இவ்வாறு பதில் வழங்கியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை சீனாவிடையே பாரம்பரிய நட்பு உள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் எடுக்கும் அனைத்து தீர்மானங்களுக்கும் சீனா உடனிருக்கும். இலங்கை எமக்கு நெருக்கமான நட்பு நாடு என்பது மட்டுமே எங்களின் கொள்கை. இலங்கைக்கு கொரோனா பெருந்தொற்றின் போது நாம் மிக அதிகளவான தடுப்பூசிகளை வழங்கினோம். இலங்கையுடனான கடன்களை நாம் மறுசீரமைப்பு செய்துள்ளோம். இவையெல்லாம் வேறு அரசாங்கங்களின் ஆட்சியில் தான் செய்தோம். இலங்கையுடன் நட்பாக இருப்பதே பிரதானம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரிக்கப்படாத இலங்கையை சீனா எப்போதும் ஆதரிக்கும், யாழ்ப்பாணத்தில் வைத்து சீன தூதுவர் தெரிவிப்பு. பிரிக்கப்படாத ஒன்றுபட்ட இலங்கைக்குள் அனைத்து மக்களுக்கும் இளைஞர்களாக வாழ்வதை சீனா எப்போதும் ஆதரிக்கும் என்று சீன தூதுவர் சி சென் ஹாங் தெரிவித்துள்ளார். சீன தூதுவர் சி சென் ஹாங் யாழ்ப்பாணத்துக்கு நேற்று பயணம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே சி சென் ஹாங் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வடக்கு மாகாண மக்களின் மனங்களில் இடம் பிடித்த முதலாவது தலைவர் ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க. அவருடைய வெற்றி நிச்சயம் ஆரோக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று நம்புகின்றேன். ஒன்றுபட்ட இலங்கைக்குள் தமிழர்கள், முஸ்லிம்கள், சிங்களவர்கள் என எல்லோரும் வேறுபாடுகளை கடந்து இளைஞர்களாக வாழ்வதற்கு சீனா ஒத்துழைப்புகளை வழங்கும். நான் பருத்தித்துறை முனைக்கு சென்றிருந்தேன். அங்கு ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருந்தது. பன்மைத்துவத்தில் ஒற்றுமையை நிலைநாட்டுதல் என்பதே அது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அது இயல்பாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஒளிமயமான எதிர்காலத்தின் ஆரம்பம் அது. வடமாகாணத்தில் வாழ்கின்ற சகோதர சகோதரிகளின் வாழ்வியல் எவ்வாறு உள்ளது என்பதை அறிந்து கொள்வதே எனது வருகையின் நோக்கமாகும். வடக்கு கிழக்கு மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த சீனா தன்னாலான ஒத்துழைப்புகளை முழுமையாக வழங்கும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சீன கல்வி திட்டங்களுக்கு யாழ் பல்கலைக்கழகம் ஒத்துழைப்பதில்லையா? யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துடன் கல்வித்துறை ரீதியிலான செயற்திட்டங்களை மேற்கொள்ள முயற்சிக்கும் போது பல்கலைக்கழக பிரதிநிதிகளிடம் இருந்து எமக்கு போதிய ஒத்துழைப்புகள் கிடைப்பதில்லை என்று சீன தூதுவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இன்றைய உலகில் கல்வி ரீதியிலான இருதரப்பு பரிமாற்றங்கள் முக்கியமானவை. சீனா இலங்கைக்கு அதிகூடிய வாய்ப்புகளை வழங்கி வருகின்றது. எனக்கு தெரிந்த வகையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கும் சீன பல்கலைக்கழகத்துக்கும் கல்விசார் தொடர்புகள் தொடர்ச்சியாக இருந்து வருகின்றன. எனினும் சில செயற்திட்டங்களுக்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினரை நாம் தொடர்பு கொண்டால் எமக்குரிய பதில்கள் கிடைப்பதில்லை. அது ஏன் என்றும் புரியவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வன்னி மாவட்டத்துக்கு மேலும் ஒரு எம்பி. வன்னி தேர்தல் மாவட்டத்துக்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஊடாக மேலும் ஒரு தேசிய பட்டியல் நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கப்பெற்றுள்ளது. அந்த வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரிசாத் பதூதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முக்கியஸ்தரான முகமது இஸ்மாயில் முத்து முகமது என்பவருக்கே குறித்த தேசிய பட்டியல் வழங்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இம்முறை பொதுத் தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் தனித்து போட்டியிட்டு ஓர் ஆசனத்தை பெற்றுக்கொண்டதுடன் வன்னி உட்பட ஏனைய மாவட்டங்களில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து போட்டியிட்டிருந்தது. அதனால் ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற 5 தேசிய பட்டியல் ஆசனங்களில் ஒன்றை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்க நேற்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து கட்சியின் நீண்டகால உறுப்பினரும் முக்கியஸ்தருமான முகமது இஸ்மாயில் முத்து முகமது என்பவருக்கு குறித்த பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இந்திய மீனவர்களை தடுப்பதில் உறுதி, கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரன் தெரிவிப்பு. இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடியை தடுத்து நிறுத்துவதில் நாம் உறுதியுடன் உள்ளோம். இவ்வாறு கடற்தொழில், நீர்வள மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். கடற்தொழில் அமைச்சராக ஜனாதிபதி அன்ரவால் நேற்று முன்தினம் நியமிக்கப்பட்ட அவர் நேற்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நாளை, ஜனாதிபதியும் கொள்கை பிரகடன உரை நிகழ்த்துவார். 10வது பாராளுமன்றத்தின் கன்னி அமர்வு நாளை வியாழக்கிழமை இடம்பெறவுள்ளது. அன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் தனது கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தவுள்ளார். காலை 10 மணிக்கு ஆரம்பிக்கப்படவுள்ள 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தில் பங்கு பெறவிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் காலை 9 மணிக்கு பாராளுமன்ற வளாகத்திற்கு வருகை தருமாறு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர அறிவித்துள்ளார். பாராளுமன்றத்துக்கு வரும்போது உறுப்பினர்களின் வாகனங்கள் போலீசாரால் அவற்றுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிறுத்தலிடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்களின் கூடங்களில் நுழைவதுடன் வாக்களிப்பு மணியோசை அடிக்கும் வரை அங்கு தங்கியிருத்தல் வேண்டும் என்றும் அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாவீரர் வாரம் நாளை ஆரம்பம்.
Tamil மக்களின் விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த வீர மறவர்களை நினைவுகூரும் மாவீரர் தின அனுஷ்டிப்பு வாரம் நாளை வியாழக்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளது. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு தனது இன்னுயிரை போராட்ட களத்தில் ஆகுதியாக்கிய முதலாவது மாவீரர் சங்கரின் நினைவாக அவர் உயிரிழந்த கார்த்திகை 27ஆம் தேதி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் மாவீரர் தினமாக 1987ஆம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டது. மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் வகையில் கார்த்திகை 21ஆம் தேதி மாவீரர் வாரம் ஆரம்பமாவது வழமை. அந்த வகையில் இம்மாவீரர் வாரத்தில் துயிலும் இல்லங்களிலும் பொது இடங்களிலும் அகவணக்க நிகழ்வுகள் உணர்வுபூர்வமான முறையில் இடம்பெறவுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழ் மக்களின் ஆதரவை பெற்ற அனுர மாயாஜால வித்தைக்காரர் உதயகம்மன்பில தெரிவிப்பு. வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களின் ஆதரவை முழுமையாக பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாயாஜால வித்தைக்காரர் என்றே குறிப்பிட வேண்டும். பாராளுமன்ற தேர்தலில் தமிழர்களின் ஆதரவை பெற்று ஜனாதிபதி வரலாற்றில் இடம்பெற்றுள்ளதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், இலங்கை தேர்தல் வரலாற்றில் தனித்த அரசியல் கட்சி ஒன்று வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தனித்து வெற்றி பெற்றுள்ளமை இதுவே முதல் தடவையாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் ஆதரவை முழுமையாக வென்று வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதை வெளிப்படையாகவே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சபைத் தலைவராக பிமல், பிரதம கொறடாவாக நலிந்த. 10வது பாராளுமன்றத்தின் சபைத் தலைவராக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார். பிமல் ரத்நாயக்க புதிய அரசாங்கத்தில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சராக உள்ளார். அதேபோல் அரசாங்கத்தின் பிரதம கொறடாவாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. வலம்புரி பத்திரிகையின் மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, அமைச்சரவையை கண்காணிக்க விசேட குழு நியமனம், அனுரவின் அடுத்த அதிரடி. தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவையை கண்காணிப்பதற்கு விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட உள்ளது. 10 பேரை கொண்ட விசேட குழு ஒன்றை நியமிக்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சரவையின் அனைத்து திட்டங்கள் மற்றும் விலை மனுக்கோரல்கள் தொடர்பில் இந்த குழு கண்காணிப்பு நடத்த உள்ளது. ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதனை தடுத்து நிறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த விசேட குழு அமைச்சரவையின் அனைத்து நடவடிக்கைகளையும் கண்காணிக்கும் நோக்கில் உருவாக்கப்பட உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் இலங்கையை நிறுத்த வேண்டும், தொடர்ந்தும் அழுத்தம் கொடுப்போம், கஜேந்திரகுமார் தெரிவிப்பு. இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களை கொடுப்போம். சர்வதேச விசாரணையை நடத்தக்கூடிய அரங்குகளுக்கு இலங்கையை கொண்டு செல்வதற்குரிய எங்களுடைய பயணம் இன்னும் தீவிரமடையும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்காலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் முள்ளிவாய்க்கால் நினைவுதூவிக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை சென்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தி சத்தியப்பிரமாணம் மேற்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், எதிர்வரும் 5 வருடங்களுக்குள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக ஆழமாக சிந்தித்து தமிழ் தேசத்தினுடைய இன அழிப்பினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் மண்ணிலே எங்களுடைய உரிமை பயணத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக சத்தியப்பிரமாணம் எடுக்கின்ற நோக்கத்தோடு முள்ளிவாய்க்காலுக்கு வந்திருக்கின்றோம். இன்று தென்னிலங்கையிலேயே ஒரு மாற்றம் நடைபெறுகின்ற சூழலில் விசேடமாக வடகிழக்கிலே, அதிலும் யாழ்ப்பாணத்திலே தென்னிலங்கையிலே நடைபெற்ற மாற்றத்தை போன்று ஒரு மாற்றம் நடைபெற்றதாக கூறி தமிழ் மக்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்ற கருத்தை கூட கூறுகின்ற அளவிற்கு தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்துள்ளார்கள். ஆகவே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த சத்திய பிரமாணத்தை எடுக்கின்ற போது ஒற்றையாட்சியை நிராகரித்து தமிழ் தேசத்துடைய இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய தேச அங்கீகாரத்துடன் சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய சமஷ்டி தீர்வை நோக்கியோ நாங்கள் நகருகின்றோம் என்ற செய்தியை உலகத்துக்கு காட்டக்கூடிய வகையிலே எங்களது இயக்கம் மிக தீவிரமான வகையில் இனிவரும் காலங்களில் செயற்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சஜித் கட்சிக்குள்ளும் பெரும் குழப்பம், தேசிய பட்டியலில் ரஞ்சித் மத்தும பண்டார. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற 5 தேசிய பட்டியல் ஆசனங்களுக்கு யாரை நியமிப்பது என்பது தொடர்பில் கட்சிக்குள் கடும் நெருக்கடி ஏற்பட்டுள்ளதுடன் தேர்தலில் போட்டியிட்டு தோற்றவர்களை மீண்டும் தேசிய பட்டியலுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது அந்த ஆசனங்களுக்காக ரஞ்சித் மத்தும பண்டார, இம்தியாஸ் பாக்கீர் மார்க்கர், டலஸ் அழகப்பெரும, GL Peiris மற்றும் சுஜீவ சேனசிங்க ஆகியோர் நியமிக்க முன்மொழியப்பட்ட நிலையில் ரஞ்சித் மத்தும பண்டார பெயர் உறுதிப்படுத்தப்பட்டு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அறிவிக்கப்பட்ட நிலையில் தேசிய பட்டியல் உறுப்பினராக அவர் மட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஆனால் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளுக்கு ஏரான் விக்ரமரத்ன, மனோ கணேசன் உள்ளிட்டோரையும் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என மற்றுமொரு குழுவினர் கருதுகின்றனர். சுஜீவ சேனசிங்கவின் நியமனத்துக்கும் இக்குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் சென்னை விமான சேவையை இடைநிறுத்திய அலியன்ஸ் ஏஆர். யாழ்ப்பாணம் சென்னை இடையேயான விமான சேவையை அலியன்ஸ் ஏஆர் விமான சேவை நிறுவனம் இடைநிறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு இருந்து சென்னைக்கு தினமும் சேவையில் ஈடுபட்டு வந்த இந்திய விமான சேவையான அலியன்ஸ் ஏஆர் நிறுவனமே தனது சேவையை இந்த மாதம் முதல் இடைநிறுத்தியுள்ளது. இதன் காரணமாக தற்போது யாழ்ப்பாணம் சென்னைக்கான விமான சேவையை இண்டிகோ ஏஆர் நிறுவனம் மட்டுமே நடத்தி வருவதனால் தினமும் இடம்பெற்று வந்த இரு சேவைகள் ஒரு சேவையாக மட்டுமே இடம்பெறுகின்றது. இந்த நிலையில் காலையில் இடம்பெற்ற விமான சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக நாகை, இலங்கை, காங்கேசத்துறை வரையிலான கப்பல் சேவை ஒரு மாதத்துக்கு இடைநிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, புதிய எம்பிக்களுக்கு பொருளாதார சிக்கல், கொழும்பில் தங்கக்கூட வசதி இல்லை. இம்முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளவர்களில் அதிகமானோர் பொருளாதார ரீதியில் சாதாரண நிலையில் இருப்பவர்கள் என்பதால் பாராளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொள்வதில் பெரும் நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியில் தெரிவாகியுள்ள 159 பாராளுமன்ற உறுப்பினர்களில் பெரும்பான்மையானவர்கள் சொந்த வாகனங்கள் இல்லாதவர்கள் என்பதுடன் கொழும்பில் வீடுகள் எடுத்து தங்கியிருக்கும் அளவுக்கு வசதிகள் இல்லாதவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக மாதிவெல வீட்டு தொகுதியில் 108 வரையிலான வீடுகளே உள்ளன. கொழும்பில் இருந்து தூர இடங்களில் இருந்து பாராளுமன்றம் பெறும் மக்கள் பிரதிநிதிகளுக்கே அந்த வீடுகள் உள்ளன. இதனால் அந்த வீட்டை பெற்றுக்கொள்வதற்கு பெரும்பான்மையானவர்கள் எதிர்பார்த்துள்ளனர். இதேவேளை தூர இடங்களைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது மாவட்டங்களுக்கு திரும்பிச் செல்ல வேண்டுமாயின் வாடகை வாகனங்களை பயன்படுத்தும் நிலைமையிலேயே இருக்கின்றனர். இதேவேளை நாளை வியாழக்கிழமை பாராளுமன்றம் கூடவுள்ள நிலையில் இதற்காக வரவுள்ள பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொழும்பில் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் குறிப்பிட்ட நாட்களுக்கு தங்கியிருக்க தீர்மானித்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.